இனி குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவியா? சொல்லு சொல்லு.
குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவியான்னு கேக்கா, அப்ப குடிச்சிட்டு வேற எங்கேயும் இருந்துட்டு வந்தா பரவாயில்லையோ?
ஏன்னா உனக்கு ஒரு விளக்குமாறு பிஞ்சது பரவாயில்லன்னு நினைக்க, இன்னொரு விளக்குமாறும் பிய்யணுமா? நான் என்ன சொன்னா நீ என்ன சொல்லுத? அந்த கர்மத்தை இன்னொரு தொட்டன் வையா மண்டைய உடைச்சு எடுத்துருவேன் பாத்துக்கோ.
சரி சரி புச்சிமா, கோவப்படாத. அதுக்கே இப்படி பத்திரகாளியா நிக்க நடு வீட்டுல? விளக்கு மர கீழே போடு கீழே போடு. என் ஃப்ரெண்டு தான் என்னமோ ஜூஸ் அது இதுன்னு சொல்லி கலந்து கொடுத்துட்டானுவோ. இல்லைன்னா நான்லாம் இப்படி குடிப்பனா சொல்லு நீயே.
அப்படி ஊத்தி குடுக்கணும்லாம் ஃப்ரெண்டுன்னு முதல்ல நீ சொல்லாத, சொல்லிட்டேன். இன்னொரு டே அவனெல்லாம் ஃப்ரெண்டுன்னு நான் மனசு இருக்க மாட்டேன். முதல்ல அவனோ சகவாசத்தை கட் பண்ணு.
இது நல்ல கதையாவுல இருக்கு. அவனுவளை எப்படி?
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல புச்சிமா, முதல்ல அவனு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் கட் பண்ண போறேன்னு சொல்ல இருந்தேன். அவனுவெல்லாம் எனக்கு எதுக்கு சொல்லு? நீ தான் எனக்கு முக்கியம், நீ தான் நான் கல்யாணம் பண்ண பொண்டாட்டி. அவனுவெல்லாம் அடுத்தவனு தான். அவனு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்ண தான் போறேன். என்ன இப்படி ஊத்தி கொடுக்கணும்னா நல்ல ஃப்ரெண்டானா நீ சொல்லுது கரெக்டு தான்.
இருந்தாலும் என் மனசு ஆற மாட்டிக்கு. கேட்டியா நீ? நேத்து அந்த வரத்துக்கு வந்திருக்க தெரியுமா?
அப்படி என்ன பண்ணேனா?
என்ன பார்த்து நீ என்ன தெரியுமா கேட்ட? யாரு இந்த பெரிய மண்டை பிள்ளைன்னு கேட்ட நீ. நாம கல்யாணம் பண்ணும்போது நம்ம லவ் பண்ணும்போதெல்லாம் உனக்கு தெரியல, எனக்கு பெரிய மண்டைன்னு நேத்து தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படிதானே?
என்ன புச்சிமா என்ன சொல்லுது? நானா அப்படி கேட்டேன்? நான் வேற மாதிரி ஏதோ கேட்டிருப்பேன். உன் காதுல தான் தப்பா விழுந்திருக்கும். நான் உன்னை பார்த்து அப்படி கேப்பனா? என்ன பார்த்து நீ இப்படிலாம் சொல்லுத பாத்தியா? ஆ ஆ வலிக்கி
வலிக்கா? வலிக்கட்டும் வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும்.
ஏட்டி அடிக்காம சொல்லுடி.
பின்ன என்ன பார்த்தா உனக்கு பொய் சொல்லுத மாதிரியே இருக்கு. நீ என்னை பார்த்தா அப்படிதான் கேட்ட நீ நேத்து. அது மட்டுமா பண்ண? நேத்து நீ வீட்டுக்கு வந்ததே மணி பதினொன்னு. அதுல வேற நீ நல்ல மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி பண்ணுவேலா புஜிமா? பண்ணி நானும் என் ஃப்ரெண்டு உட்கார்ந்து திங்கம்மா. இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இல்ல கேக்கேன்.
எவ்வளவு உண்மையாவா அப்படி இல்லாம சொன்ன? எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே.
இருக்காதுல இருக்காது. நீ வீட்டுக்குள்ள வந்துதான் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. வெளியில என்ன பண்ணன்னு வேற தெரியல. அவங்க அவங்க என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வெளியில என்னெல்லாம் பண்ணிட்டு வந்த, என்ன பிரச்சனைய பண்ணி வச்சுட்டு வந்திருக்க வீட்டுக்கு வெளியில? அவன் என்ன பண்ணான்னு நாங்க சொல்லுதோம் வெளியில.
ஐயோ, இந்த பொம்பளை எதுக்கு வீட்டுக்குள்ள வந்துச்சு? இது டைமா வம்பிழுத்து வச்சிருக்கேனா?
சௌந்தர்யத்தை என்ன விஷயம், என்ன பண்ண இவன் சொல்லுங்க. உன் புருஷன் இருக்காமல, நேத்து அவனும் அவன் ஃப்ரெண்டும் தள்ளாடி தள்ளாடி நம்ம தெரு ஓடி பேய்கிட்டு இருந்தானுவோ. இதெல்லாம் என்ன நல்ல பழக்கமா இந்த தெருவுல எல்லாம் எவ்வளவு மதிப்பு மரியாதையா இருந்துகிட்டு இருக்கோம் எல்லாரும். உன் புருஷன் இப்படி குடிச்சிட்டு வருவான், இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? அது மட்டும் இல்லாம அவன் என்ன பத்தி என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? ஏத்தே மன்னிச்சிருங்க, ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் அவர் இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணதே இல்ல. நேத்து தான் முதல் டைம் தெரியாம பண்ணிருப்பான், மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்காது.
ச்சே, நம்மளால நம்ம புச்சிமா அடுத்தவங்க முன்னாடி இப்படி தலை குனிஞ்சு இருக்க வேண்டியது ஆயிட்ட. முதல்ல இப்படிலாம் பண்ணவே கூடாது. நான் எப்படி இருந்தவன் ஒரு நாள்ல எல்லாரும் என்னை எவ்வளவு கேவலமா பாக்குற மாதிரி ஆயிப்போச்சு.
அதெல்லாம் எனக்கு முடியாது. அவன் என்ன பத்தி என்ன சொன்னா தெரியுமா? எதுக்கு என்னைய குறு குறுன்னு பாக்கீங்க? எனக்கு ஒரு கல்யாணம் தான் ஆயிருக்கு, வேணா நம்பர் தரவான்னு கேட்டா என்னைய பார்த்து. இல்ல என்ன பார்த்தா அப்படிப்பட்ட பொம்பளை மாதிரி தெரியுதா உன் புருஷனுக்கு? இல்ல கேக்கேன். என்ன சொன்னீங்க?
போச்சு போச்சு, நான் செத்தேன். மறுபடியும் பழைய மாதிரி ஆயிட்டா பத்திரகாளியா. எப்படியாவது இங்க இருந்து ஓடிரணும். கழுத ஒரு நாளுக்கு என்னெல்லாம் அக்கப்போர் பண்ணி வச்சிருக்கேன்னா.
ஆமா ஆமா, உன் மாப்பிள்ளை இது மட்டுமா கேட்டா இன்னும் என்னெல்லாமோ கேட்டான். எனக்கு அந்த அவசரத்துல ஞாபகம் இல்ல, புரியவும் இல்ல பாதி. ஆனா இந்த பையன் என்ன பார்த்துதான் எல்லாம் சொல்லியிருக்கான். கேட்டியா? இதெல்லாம் நல்லவா இருக்கு இல்ல நீ சொல்லு. வயசு பசங்க இருக்கிற தெரு, என்னைய மாதிரி அழகான பொண்ணெல்லாம் வந்து வெளியில நிக்க முடியுமா? இந்த மாதிரி ஆள் இருந்தா ஒழுங்கு மரியாதை சொல்லிட்டேன். வீட்டுல ஒழுங்கா வச்சு வளர்க்கதா இருந்தா வள, இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் விடுவோம் மாப்பிள்ளைய. ஏட்டி அவ மாப்பிள்ளை எங்கிட்டி கொண்டு போய் விட சொல்லுத? ஏட்டி சும்மா இருட்டி, அவனே பார்த்தா பயங்கரமா அடிக்கடி வாங்கி நொந்து போய் இருக்கான். நீ மறுபடியும் ஏத்தி விடாத, ஏதோ துணைக்கு கூப்பிட்டியேன்னு வந்தேன். பேசாம விடு, அது தெரியாம பண்ணிட்டா மொத டைம் கவுல்ல, வா போவோம். கிழவி நீ சும்மா கடை, எனக்கு எல்லாம் தெரியும். சௌந்தரியத்தை போனா போதுன்னு பார்த்து நீங்களும் ரொம்ப தான் என் புருஷனை பத்தி குறை சொல்லுதியா இல்ல கேக்க. பதினொன்றைக்கு நீங்க எதுக்கு தெருல வந்து நிக்கிய? சரி அதான் வந்து நிக்கிய, ஒருத்தன் குடிச்சிட்டு போறான்னா பேசாம கண்டுக்காம போகாம அவன் கூட உட்கார்ந்து பேசிருக்கே நைட்டு போல. உங்க மேலயே தப்பு இருக்கு, கேட்டீங்களா? நீ என்ன சொல்லுத? அப்ப பதினோரு மணிக்கு ரோட்ல நின்னு உன் புருஷன்ட்ட பேசுனது நான் தான் தப்புன்னு சொல்லுதேனா இல்ல நீ நீ அப்படிப்பட்ட பொம்பளைன்னு சொல்லுதியோ இல்ல கேக்கே? நான் ஒண்ணும் அப்படிலாம் பேசுற பொம்பளை கிடையாது. நீங்க தான் என் புருஷனை பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சரி அவன் ஏதோ நடந்து போச்சு, இனிமேல் நடக்காதுன்னு சொல்லிட்டோம்ல, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்ல கேக்கே. ஏங்க அப்பா இப்படி குடிகாரன் புருஷன் கிடைச்சதுக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுதியே? உனக்கெல்லாம் நல்ல புருஷன் கிடைச்சா நீ என்னதான் செய்வியோ? என் புருஷன் முதல்ல குடிகாரன் நீங்க பாத்தீங்களோ? அவன் எவ்வளவு தங்கமானவன் எனக்கு தான் தெரியும். கேட்டீங்களா? முதல்ல என் வீட்டை விட்டு வெளியில போங்க எல்லாவளும்.
ச்சே, என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி நம்மள விட்டு கொடுக்காம எப்படி பேசுதா?
ஏட்டி பேசாம வந்துரு போயிருவோம். அவ ரொம்ப கோவத்துல இருக்க, கையில விளக்குமாறு வேற வச்சிருக்காட்டி, பிச்சிரு போற, வா போயிருவோம். அதுவும் சரிதான் கிழவி, நம்மளும் அடி வெளுத்துருவா போல. இவ ஏன் இப்ப உன் பாடு உன் புருஷன் பாடு, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு இன்னொரு டைம் இப்படி நடந்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அவ்வளவுதான். நீ எதுக்குல பல்ல காமிச்சிட்டு உட்கார்ந்திருக்க?
இல்ல பூச்சியம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ கடைசியில என்ன விட்டு கொடுக்காம பேசுன பாத்தியா? இதுக்காண்டியே உன்ட நூறு அடினாலும் வாங்கலாம் தெரியுமா? என்னாச்சு, பழைய மாதிரி மாறிட்டா?
நல்ல வேளை நீயே ஞாபகப்படுத்தின. வெளியில போய் நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? சாவுல சாவு.
ஆ நானே வாயை கொடுத்து திரும்ப இவளுக்கு ஞாபகப்படுத்தி விட்டுட்டேனே.
இன்னைக்கு வரட்டும் அவ, நான் யாருன்னு காட்டுதேன். கொஞ்சம் கூட அவளுக்கு வர வர என் மேல பயம் இல்லாம போயிட்டு. ஏமா என்னத்துக்கு காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சு? ஏட்டி ஓ மதனிக்காரி இருக்கால, அடுப்புல அங்க சட்டிய வச்சு எண்ணெய் ஊத்தி கடுக போட்டுட்டு எங்கிட்டே போனா அங்க தீ பிடிச்சு கிச்சனே ஃபுல்லா நாறிக்கிட்டு கிடக்கு. உனக்கு வாடகை வரலையே இங்க வரைக்கும்? இல்ல கேக்க, எனக்கு ஒண்ணும் வரலையே, உனக்கு வந்துட்டா அதுக்குள்ள ஏதோ அண்ணி மறந்து கிறந்து வச்சுட்டு போயிருக்கு, இப்ப வந்துரும் இருமா, அதுக்கு ஏன் கத்திக்கிட்டு இருக்க? வராதுல உனக்கு, அவ வரட்டும், அவளுக்கு இன்னைக்கு இருக்கு. இது என்ன எங்க அத்தை இப்படி நின்னுட்டு இருக்கு வாசல்ல? எது என்னாச்சு? நேரம் ஆயிட்டு அந்த கொஞ்ச நேரம் இது தாளிச்சு ஊத்துனா ரெடி ஆயிரும், எல்லாம் முடிஞ்சது. ஆமா அங்க எல்லாம் தான் முடிஞ்சது. இனிமே நீ என்ன போய் செய்ய போற? அங்கதான் அடுப்புல எல்லாம் கருகி போச்சு. எங்க போன அடுப்புல எண்ணெய் ஊத்தி சட்டி வச்சுட்டு எங்கிட்டி போன? என்னது சொல்லுதிய, உண்மையாவா? கறி பிடிச்சிட்டோம். நான் இந்த பக்கத்துல நிலமலையக்க வீட்ல ரெண்டு கருவேப்பிலை வாங்கிட்டு வருவோன்னு போனேன், வீட்டுல கருவேப்பிலை இல்ல, அதுக்குள்ளேயே சட்டி தீ பிடிச்சிட்டு. நல்லா போன போ, மரியாதையா போய் அந்த சட்டியை நல்லா தேய்ச்சி கழுவி பழசு எப்படி இருந்ததோ அதே மாதிரி வைக்க, இல்லைன்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. என்னமோ இப்ப மட்டும் மனுஷியா இருக்க மாதிரிதான். ஆ சரி சரி சரி, கழுவி வச்சிரும் கழுவி வச்சிரும். இந்த நான் வேற சட்டி வச்சு தாளிச்சு ஊத்தி சாப்பாடு எடுத்துட்டு வரேன் இருங்க. ஒண்ணு உருப்படி கிடையாது இந்த வீட்டுல, என்னத்த சொல்ல. உனக்கு எப்படிமா ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை இந்த அண்ணிய போட்டு ஏசலைன்னா மனசு ஆறாதோ? இப்ப நிம்மதியா இருக்குமே உனக்கு. வாய மூடிட்டு என்ன பத்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இவளுக்கும் கொஞ்சம் நெஞ்ச வாய் இல்ல. இவள முதல்ல அடுத்த வீட்டு கல்யாணம் பண்ணி அனுப்புனாதான் எனக்கு நிம்மதி. அந்த என் ஃப்ரெண்ட் எங்க, என் சிம்ரனுக்கு ஒரு போன போடுவோம். இவ என்னத்த சொல்லுதா, ஒண்ணும் புரியல. இந்த ஃப்ரெண்டு பைத்தியம் தான் கூப்பிடுதா. எப்படியாவது இவ மவளை வளைச்சு போட்டு சொத்தெல்லாம் வாங்கணும். என்னைக்குதான் எவ்வளவு நாள் தான் நம்ம இப்படி நடு ரோட்லயே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்குது. பேசும் பேசும். ஏடி சிம்ரன், நான் தான் பேசுறேன், உன் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டு. என்னடி ஆச்சு, வந்து பாத்தியே போனியே, அப்புறம் ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல. பூ வைக்க செய்ய வரலாம்ல என் மவளுக்கு? இந்த பைத்தியம் யாருக்கு பூ வைக்க வர சொல்லிக்கிட்டு இருக்கு? இது யார பத்தி பேசிக்கிட்டு இருக்கா இவ? ஆமா ஆமா, எனக்கும் வரணும்னு ஆசைதான். என் மவனும் கெட்டனா உன் பொண்ணதான் கெட்டு வேண்டாம். என் வீட்டுக்கார் வர்றதுக்காண்டி தான் வீட்டிங்கி அவர் துபாய் ஆஸ்திரேலியா அப்படின்னு போய்கிட்டு இருக்காரு. நானும் இப்ப சுவிட்சர்லாந்துல தான் என்னது சுவிட்சர்லாந்துல தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அங்கதான் இருந்துகிட்டு இருக்கேன். நாங்க இன்னும் ஒரு ஒண்ணு ரெண்டு வாரத்துல வந்துருவோம். அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வாரோனே. ஏப்ப என்ன சொல்லுது? உண்மையாவா சிம்ரன் பாரின்லயே இருக்க நீ? அப்போ நான் கூட நினைச்சேன் என் மவளை மறந்துட்டியோ, பொண்ணுக்குன்னு கேட்க வர மாட்டியோன்னு. பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப நீங்க வந்தது வானா எங்க வீட்டுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. ஒரு நல்ல நாள் பார்த்து பூ வச்சுட்டு போங்க. அப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதுக்கப்புறம் பையன் நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாம் பாத்துக்கிடலாம். ஆட்டும் ஆட்டும், கண்டிப்பா கண்டிப்பா. வந்தது எனக்கு அதான் முதல்ல வேலை. சரி சரி, நான் வச்சிரட்டுமா? இங்க எனக்கு நிறைய மீட்டிங் இருக்கு, எல்லாரும் எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஒரு நூறு இருநூறு சைன் வேற போடணும் செக்ல எல்லாம். ஆ சரி சரி சரி, நீ உன் வேலையை பாரு. ஏட்டி உண்மையிலேயே சுவிட்சர்லாந்துல இருக்க, அதெல்லாம் எப்படி இருக்கும் அந்த நாடெல்லாம்? எனக்கு ஒரு போட்டோ கிட்ட எடுத்து அனுப்புதியா? நான்லாம் பார்த்ததே இல்ல. அழகா இருக்கும்னு சொல்லுவாவோ, அப்படியா? ஆமாட்டி ஆமா, உண்மையிலேயே நான் இங்கதான் இருக்கேன். இங்க எப்படி தெரியுமா, கண்ணுக்கு எட்டுத தூரம் வரைக்கும் ஒரே பச்சை பசுமையா தான் இருக்கு. எவ்வளவு மரங்கள், எவ்வளவு அருவிகள், எவ்வளவு கடல்கள் தெரியுமா? நான் எல்லாத்துக்கும் நடுவுல நின்னுகிட்டு இருக்கேன். பார்க்கவே நூறு கண்ணு வேணும். சரி சரி, நான் உனக்கு போட்டோ எடுத்து எல்லாத்தையும் அனுப்புதேன் பாரு. அடடே, சரி சரி, அப்ப சரி, நீ உன் வேலையை பாரு, நான் வச்சிருந்தேன். போட்டோ வேணுமா? போட்டோ. ஒருவேளை நம்ம மேல சந்தேகப்பட்டு கேட்டிருப்பாளோ? இருக்காது இருக்காது, அதுவே ஒரு சரியான கேன. நம்ம என்ன சொன்னாலும் நம்புதா. சும்மா பாக்கிறதுக்காண்டி தான் கேட்டிருப்பா. கூகுள்ல நிறைய போட்டோ கிடக்கல, அதை டவுன்லோட் பண்ணி அனுப்பி விடுவோம். அந்த எருமைக்கு என்ன தெரியவா போகுது? ஏங்கப்பா, எவ்வளவு அழகழகான போட்டோலாம் அனுப்பி இருக்கா. இவ்வளவு அழகான இடத்துக்கெல்லாம் போயிருக்கால பாரினுக்கு. இந்த ஊரெல்லாம் ரொம்ப விலை அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கேன். என் மவ கல்யாணம் முடிச்சு போனானா அவளை சாக்கா வச்சுட்டு நானும் இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போய் ஒரு ரெண்டு ரெண்டு மாசம் தங்கிட்டு வரணும்ப்பா. ஏன் பைத்தியம், போன பார்த்து என்னத்த பேசிக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம கல்யாணம் பூ வைக்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. வேற ஏதோ எங்கேயும் பிள்ளை கிள்ள பெத்து வச்சிருக்கியா எனக்கு தெரியாம? எடு விளக்குமாற, வேற எங்கேயும் பிள்ளை பெத்து வச்சிருக்கியான்னு கேட்ட என்னைய பத்தி. உனக்கு தாண்டி கல்யாணம், உனக்கு தான் மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன். ஏம்மா இங்க இரு, என்னாலலாம் இதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். சரி, நான் உன் சம்மதத்தை கேட்கவே இல்லையே, கேட்டியா? நான் சொல்லுத நேரம் வந்து கழுத்தை நீட்டுத, அது இதுன்னு அதிக பிரசங்கித்தனமா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வரிய. டெய்லி திங்க பத்தியா மூணு நேரம் சாப்பாடு, அதுல விஷத்தை வச்சுதான் அப்புறம் உன்னைய போட்டோல மாட்டிடுவேன் பாத்துக்கோ. நீலாம் தாயாட்டி பேய் மாதிரி பேசுத. இவ செஞ்சாலும் செய்வா. நம்ம வேற இந்த வீட்ல தான் சாப்பிட்டே ஆகணும், மூணு நேரம் வேற வழியும் இல்ல. இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேசக்கூடாது, அமைதியா இருப்போம். நம்ம அண்ணன்ட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணாதான் சரி வரும்.